இந்த பகுதி சீரியல் Review and Analysis ஆனது 18ஆம், 19ஆம், 22ஆம் தேதிகள் வரையிலான சீரியல்களின் Review அண்ட் Analysisகளை உள்ளடக்கியுள்ளது. இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். அன்பு எப்படியென்று தெரிந்தும் குமரனின் பிரச்சனைகளை தேடி நவீனை சந்திக்க சென்ற விஜய். அன்புவிடம் கொம்பனிக்கு போகும்படி பணித்த விஜய். Outdoorsக்கு அனுப்பப்பட்ட முத்துமலரின் குடும்பம் கிருஷ்ணாவின் பாசத்தினை புரியாத சாரதா குடும்பத்தினர். கொம்பனிக்கு வந்த அன்பரசிடம் பிரச்சனைகளை சொன்னாலும் அன்பரசு எப்பதான் பிரச்சனை வரும் என்றிருப்பவனுக்கு அவனது வாய்க்கு கிடைத்த அவலாகிவிட்டது. அன்பரசு வாடிக்கையாளர்களுக்கு பிரச்சனைகளை அறிவித்ததுமல்லாமல் மீடியாவையும் வரச் சொல்லிவிட்டான். கதை காவுவான் அன்பரசு என்றில்லாமல் கொம்பனியினை கவனிக்க விட்டது விஜயின் தப்புத்தானே. சாரதா வீட்டாரின் அடுத்தடுத்த பிரச்சனைகளினால் அலைந்து திரிந்த விஜயின் கொம்பனிக்கு வந்த கதி. நர்மதா ஒருவரும் இல்லாத நிலையினில் முத்துமலரின் குடும்பம் இருந்த Outdoorsக்கு வந்தாள். உண்மைகளைச் சொன்னாள். தனக்கு நடந்த இருதய சத்திர சிகிச்சையினை பற்றியும் சொன்னாள். காவேரி விஜய் கல்யாணம் நடந்த விதத்தினையும் சொன்னாள். விஜயின் தனிப்பட்ட பிரச்சனைகளினால் திண்டாடிய நிலையினில் கொம்பனியின் பிரச்சினை தலைதூக்கியுள்ளதால் மேலதிகமான ஊழியர்கள் விஜய்க்கு தேவைப்பட கிருஷ்ணாவினை கன்ஸ்ட்ரக்ஷன் என்ஜினியராக நியமிப்பானா விஜய்? கிருஷ்ணாவின் திறமையினால் வெற்றி கண்ட விஜய் கன்ஸ்ட்ரக்ஷன். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் Analysisனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. பிரச்சனைகள் தலை தூக்கியதுமல்லாமல் கொம்பனியின் பிசினஸின் பாதிப்பு மிகவும் ஈடு செய்ய முடியாததாக உள்ளது. வீடுகள் நேரத்துக்கு கொடுக்க வேண்டிய நிலையில் இழுபறி உண்டாகியதால் மேலதிகமான உத்தியோகத்தர்கள் விஜயின் கொம்பனிக்கு தேவைப்பட உள்ளது. கொம்பனியில் வாடிக்கையாளர்கள் பிரச்சனைகளை தொடங்கியுள்ளார்கள். இதனை தூண்டிவிட்டதோ அன்பரசுதான். மீடியாவுக்கு அறிவித்து அதனையும் கொம்பனிக்கு வரவைத்ததும் அன்பரசுதான். இதெல்லாம் வருமென்று விஜய்க்கு தெரியாதா? காவேரிக்கும் தெரியாதா? இப்படியா கவலையீனமாக இருப்பார்கள்? அன்பரசு எப்படி கெட்டவன் என்றும் பசுபதியுடன் கூட்டு என்றும் கூட தெரியாதா? ஏன் வீட்டிலே நடந்த நர்மதாவின் பிரச்சனையினை ஊதிக்கெடுத்தது யாரு? அன்பரசுதானே. இதன் பிறகும் அன்பரசை கொம்பனியில் உள்ள வேலையினை கவனிக்கும்படி விஜய் விட்டது புத்திசாலித்தனம் என்று கூறிடலாமா?
இப்படி இருக்கையில் குமரனின் தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. காரணம் தெரியாமல் தவிக்கும் கங்கா, பொய் சொல்லி சமாளிக்கும் விஜய், அந்த பக்கமே வராமல் இருக்கும் நவீன். விஜயும் நவீனும் சந்தித்தனர் குமரனை பற்றி அறிந்து கொள்வதற்கு. நவீன் மலேசியாவுக்கு குமரனை தேடி செல்வதற்கான திட்டத்தினை விஜயிடம் சொல்லி எல்லா ஆயத்தங்களையும் நவீன் செய்துவிட்டான். சிக்னல் இல்லாத இடம் புது இடம் என்று பொய்யினைச் சொல்லி சமாளித்துக் கொண்டிருக்கும் விஜய். கொம்பனியில் இவ்வளவு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கையிலே பிடில் வாசித்துக் கொண்டிருந்த ஒரு மன்னனைப் போல மீசையினை முறுக்கிக் கொண்டும் சிரித்து கொண்டும் ரசித்து கொண்டும் நின்ற அன்பினை கூட அவதானிக்காமல் இருந்த விஜயும் காவேரியும். அவுடோஸின் வாசலிலிருந்து உள்ளே எட்டி பார்த்து கொண்டிருந்த நர்மதா உள்ளே வரவிட்டதனால் உள்ளே போய் இருந்து கொண்டு கிருஷ்ணாவிடம் மன்னிப்பு கேட்டாள். பணத்துக்கே திண்டாடி கொண்டிருக்கும் முத்துமலரின் குடும்பம் அவ்வளவு கஷ்டத்திலும் இவ்வளவு பிரச்சனைகளுக்குள்ளும் நர்மதாவை இன்முகம் காட்டி அவளுக்கு சாப்பாடும் கொடுத்தது. காவேரியின் வீட்டின் கஷ்டத்தினையும் முத்துமலரின் குடும்பம் உணர்ந்தார்கள். அவுடோஸினை விட்டு போகலாம் என்றால் போவதற்கு ஒரு இடமும் இல்லையே அவர்களுக்கு. என்றாலும் கிருஷ்ணாவின் குடும்பம் வெளிக்கிட்டு போகலாம், ஒருவருக்கும் இடைஞ்சல் இல்லாமல். இதனை காவேரியும் விஜயும் காணலாம், காரணத்தினையும் கேட்கலாம். இருவரும் இக்குடும்பத்தில் இறங்கினார்கள். மீண்டும் அழைத்து வந்தார்கள். கிருஷ்ணா ஒரு இன்ஜினியராதலால் அவனுக்கு வேலை ஒன்று தரலாம் என்று தங்கள் கொம்பனி பிரச்சனையினை சரியாக்க வேண்டும் என்றும் விஜய் கேட்டுக்கொண்டதற்கிணங்க கிருஷ்ணா வேலையினை தொடங்கி வெற்றியும் காண்கின்றான். எமது ReelReview சேனலினை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன என்பதனை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview channel அனாலிசிஸினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.